முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு விசேட பாதுகாப்பு. தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் இன்று நள்ளிரவுடன் நிறைவு. அரசியல் கட்சிகளை பிளவுபடுத்துவதில் ஜனாதிபதி ரணில் சிறந்தவர் என நாமல் சாடல். அம்பாறையில் இடம்பெற்ற படுகொலை சம்பவம் தொடர்பில் வெளியான தகவல். ஓய்வு பெற்ற அரச ஊழியர்களின் சம்பள முரண்பாடுகளை நிவர்த்தி செய்வது தொடர்பில் நடவடிக்கை. பங்களாதேஷில் மீண்டும் ஏற்பட்ட வன்முறையால் 91 பேர் உயிரிழப்பு. மீண்டும் ஊரடங்கு உத்தரவு.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்களை கையளித்த பின்னர் அனைத்து வேட்பாளர்களுக்கும் விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக தெரிவித்துள்ளார். இதேவேளை பொலிஸ்மா அதிபர் தொடர்பான பிரச்சினை காரணமாக ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதற்கு பொலிஸ்மா அதிபரின் அனைத்து அதிகாரங்களையும் செயலாளர் வியானி குணத்திலக்கவிடம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு வழங்கியுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளரும் இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளார். அதன்படி தேர்தல் காலத்தில் பொலிஸ்மா அதிபர் பிறப்பிக்கும் உத்தரவுகள், தேர்தல் கடமைகளுக்கு போலீஸ் உத்தியோகத்தர்களை ஈடுபடுத்தல், கூட்டங்களை நடத்துவதற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்தல், போக்குவரத்து தேவைகளை பூர்த்தி செய்தல், தேவையான பணம் செலுத்தல் போன்றவை செயலாளரால் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வது இன்று நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடைவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தபால் மூல வாக்கு விண்ணப்பதாரர்கள் www.election.gov.lk என்ற தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பதிவு செய்வதற்கான விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ள முடியும். எவ்வாறாயினும் தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் திகதி நீடிக்கப்பட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் பல்வேறு தகவல்கள் முற்றிலும் பொய்யானவை எனவும் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் தபால் மூல வாக்குகளை ஏற்றுக்கொள்வது இன்றுடன் நிறைவடைவதோடு எக்காரணம் கொண்டும் அது ஒத்திவைக்கப்பட மாட்டாது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசியல் கட்சிகளை பிளவுபடுத்துவதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறந்தவர். ஜனாதிபதிக்கும் எமக்கும் இடையில் எவ்வித டீல் அரசியலும் கிடையாது. கட்சியை பாதுகாத்துக் கொள்வதற்காகவே சிறந்த தீர்மானத்தை எடுத்தோம் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා කොහොමත් පක්ෂ කඩන්න දක්ෂ. ඒක මම අද නෙවෙයි, මං එදත් කිව්වා. රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා ගාව හිටපු හැමෝම කියනවා. මං විතරක් නෙවෙයි.
இந்நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதற்கு பொதுஜன பெரமுனவின் 100க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்வந்துள்ளதாக அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார்.
පක්ෂයට ඉතුරු වෙලා තියෙන 2020 මැතිවරණයේදී 149ක් පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන් පොදුජන පෙරමුණේ පොහොට්ටුව ලකුණෙන් පාර්ලිමේන්තුවට එනවා. හැබැයි අද පක්ෂයට ඉතුරු වෙලා තියෙන්නේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන් 24කටත් වැඩිය වඩා අඩු ප්‍රමාණයක් ඉතුරු වෙලා තියෙන්නේ ඒ ගත්ත තීන්දුව తీරන නිසා. ඒ නිසා ලිපි ලියලා තනතුරු වලින් ඉවත් කරාට මං හිතන්නේ අපේ මතය වෙනස් කරන්න පුළුවන් කියලා. පෞද්ගලිකව මම පැහැදිලිව මතයක ඉන්නවා, ස්ථාවරයක ඉන්නවා ජනාධිපතිතුමා වෙනුවෙන් ඉදිරියේදීත් ඒ අවශ්‍ය සහයෝගය ලබා දිය යුතුයි කියන එක.
ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குவதற்கு நாம் கடந்த 2 வருடங்களுக்கு முன்பதாகவே தீர்மானத்தை மேற்கொண்டோம். ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குவது புதிய விடயமல்ல. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தான் சுயாதீன வேட்பாளராக முன்னிலையாவதாக ஜனாதிபதி அறிவித்தார். தற்போதைய நிலையில் பெரும்பாலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தலில் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க முன்வந்துள்ளனர். இவ்வாறான பின்னணியில் பொதுஜன பெரமுனவின் பதவி நிலைகளில் சில மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பொதுஜன பெரமுன கட்சி இன்று பல வகைகளிலும் பிளவுபட்டுள்ளது. கட்சியில் மேற்கொள்ளப்படும் சில தீர்மானங்களினாலேயே இவ்வாறான நிலை ஏற்பட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டு தேர்தலின் போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி 149 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கம் வகித்தனர். ஆனால் தற்போது 24க்கும் குறைவான பாராளுமன்ற உறுப்பினர்களே கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தியுள்ளனர். பொதுஜன பெரமுனவிலிருந்து கடந்த வாரம் 92 பேர் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குவதற்கு தீர்மானித்திருந்த நிலையில் இன்று 100க்கும் மேற்பட்டோர் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க முன்வந்துள்ளனர் என அவர் தெரிவித்தார். அத்தோடு அரசாங்கத்துக்கு தனிப்பெரும்பான்மை இருப்பதால் அடுத்த 2 அல்லது 3 மாதங்களுக்கு அரசாங்கத்தை நடத்துவதில் சிக்கல் இருக்காது என ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளரும் நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சருமான பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். மேலும் கட்சி சரியான முடிவை எடுக்காவிட்டால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் 2 அல்லது 3 உறுப்பினர்களே எஞ்சுவார்கள் என்று அவர் தெரிவித்தார்.
මම මහින්ද මහත්තයාට ගිහින් සති 4කට 5කට උඩදී කතා කරා. මං කිව්වා සර් මොකද්ද මේ වෙන්නේ යන්නේ කිව්වා. නෑ අපි රනිල්ට උදව් කරන්න ඕනේ කිව්වා. මේ සාක්කි. ඊට පස්සේ අපි කිව්වා නෑ මෙහෙම පක්ෂයෙන් වෙන කෙනෙක් දාන්න යනවානේ කියලා. නෑ පක්ෂය එහෙම කරන්න ඕනේ නෑ. එහෙම කරොත් ඕගොල්ලන් ස්වාධීන තීන්දුවක් ගන්න. මම මේ වගකීමෙන් කියන්නේ. පොහොට්ටු අපිව ප්‍රතික්ෂේප කරනවා නම් අපිව අයින් කරනවා නම් ඒකට විකල්ප වැඩපිළිවෙලත් අපි හදලා ඉවරයි. මතක තියාගන්න.
இதேவேளை இலங்கை கிரிக்கெட் அணியின் சிரேஷ்ட வீரர்களில் ஒருவரான அசான் திலகரத்ன எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்கும் நோக்கில் இன்று ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டார். பங்களாதேஷ் கிரிக்கெட் மகளிர் அணியின் பயிற்றுவிப்பாளராகவும் தற்போது அவர் கடமையாற்றி வருகின்றார். அவரது பாரியாரும் இலங்கை கிரிக்கெட் அணியின் ஏற்பாட்டாளருமான அப்சாரி சிங்கபாகு திலகரத்னவும் இன்று ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டார். மேலும் நேற்றைய தினம் மௌபிம ஜனதா கட்சியின் தலைவரும் தொழிலதிபருமான திலித் ஜயவீர சர்வஜன பலய கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். சர்வஜன பலய கூட்டணியின் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தொழிலதிபர் திலித் ஜயவீர ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குவதாக அறிவித்தார்.
அடுத்ததாக we round up.
ஓய்வு பெற்ற அரச ஊழியர்களின் சம்பள முரண்பாடுகளை தீர்ப்பது தொடர்பில் தயாரிக்கப்பட்ட அறிக்கை ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் கலாநிதி ரஞ்சித் சேம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார்.
2016 20 අතර විශ්‍රාම ගිය රාජ්‍ය සේවකයින් 1,08,000කට ආසන්න ප්‍රමාණයක් ඉන්නවා. ඔවුන් දැවැන්ත විශ්‍රාම වැටුප් විෂමතාවයකට
கடந்த 2016 தொடக்கம் 2020க்கு இடையில் அரச சேவையிலிருந்து ஓய்வு பெற்ற சுமார் 1,80,000 ஊழியர்கள் இருப்பதாகவும் அவர்கள் ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் பாரிய ஓய்வூதிய வேறுபாடுகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மிக கவனமாக ஆராய்ந்து முரண்பாட்டை களைவதற்கு நிரந்தரமான மற்றும் விரைவான தீர்வுகளை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதியின் பணிப்புரையின் பிரகாரம் உதய செனவிரத்ன தலைமையில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு சம்பள முரண்பாடுகளை நீக்குவது தொடர்பான தீர்வுகளை காண உண்மைகளை ஆராய்ந்து அதற்கான நிரந்தர தீர்வுகளை வழங்க முடியும் என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
මේකට ඉක්මන් කෙටි කාලීන විසඳුමක් සෙවීම සඳහා අතිගරු ජනාධිපතිතුමාට විශේෂයෙන් දැඩි අවශ්‍යතාවයක් උවමනාවක් තිබුණ නිසාම එතුමා ඉතාම කෙටි වාර්තාවක් මේ සම්බන්ධව කැඳවනු ලැබුවා. ඒ වාර්තාව අපි අද සකස් කරා.
யாழ்ப்பாணத்தில் 1.5 மாத குழந்தை சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக குழந்தையின் தாய் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெல்லிப்பளை போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த சம்பவம் தொடர்பில் குழந்தையை வளர்த்த இருவரையும் குழந்தையின் தந்தையையும் தெல்லிப்பளை போலீசார் விசாரணைக்காக அழைத்துள்ளனர். அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த சசிரூபன் நிகாஸ் என்ற 1.5 மாத குழந்தையே இவ்வாறு நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளது. குறித்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்த பின்னர் குழந்தை அசைவற்று கிடந்ததாக குழந்தையின் தாய் குழந்தையை அளவெட்டி வைத்தியசாலைக்கு கடந்த 3ஆம் திகதி கொண்டு சென்றுள்ள நிலையில் குழந்தையை அங்கிருந்து தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு மாற்றிய போது குழந்தை உயிரிழந்துள்ளது. குழந்தையின் உடலில் காயங்கள் காணப்பட்டமையால் உடற்கூற்று பரிசோதனை நேற்று முன்னெடுக்கப்பட்ட போது குழந்தையின் கைகள் மற்றும் கால்கள் முறிந்து இருந்தமை, தலையில் அடிகாயங்கள் காணப்பட்டமை மற்றும் உடலில் காயங்கள் காணப்பட்டமை கண்டறியப்பட்டுள்ளன. இந்நிலையில் குறித்த குழந்தையின் மரணம் இயற்கை மரணம் அல்ல என உடற்கூற்று பரிசோதனை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள நிலையில் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கிளப் வசந்த என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேராவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பெண் உட்பட 10 சந்தேக நபர்களும் பலத்த பாதுகாப்புடன் கடுவலை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். கடந்த ஜூலை மாதம் 8ஆம் திகதி அத்துருகிரிய பிரதேசத்தில் உள்ள பச்சை குத்தும் நிலையம் ஒன்றின் திறப்பு விழாவின் போது இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கிளப் வசந்த உள்ளிட்ட இருவர் உயிரிழந்துள்ளதுடன் பிரபல பாடகியான கே சுஜீவா உட்பட 4 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இதனையடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கிளப் வசந்தவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பெண் உட்பட 10 பேர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் கிளப் வசந்தவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் 3 சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கு போலீசார் பொதுமக்களிடம் உதவி கோரியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
குற்றம் நடந்தது என்ன?
பிபில கரடுகல போலீஸ் நிலையத்தில் இரவு பணியாளராக கடமையாற்றிய போலீஸ் கான்ஸ்டபிளால் 3 பேர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். நேற்று காலை T56 ரக ஆயுதத்தை போலீஸ் நிலையத்திலிருந்து 32 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அம்பாறை இகினியாகல பகுதியில் உள்ள வீடொன்றிற்கு எடுத்துச் சென்று அதே போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிளை சுட்டுக் கொன்றுள்ளார். பின்னர் வேறொரு வீட்டிற்கு சென்று தாயொருவரையும் அவரது மகளையும் சுட்டுக் கொலை செய்ததுடன் போலீஸ் நிலையத்திற்கு சென்று தன்னைத்தானே சுட்டு அவர் உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். இவரால் சுட்டுக் கொல்லப்பட்ட தாய் 54 வயதுடைய பெண் எனவும் மகளுக்கு 17 வயது எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த தாயும் மகளும் உயிரை மாய்த்து கொண்ட போலீஸ் கான்ஸ்டபிளின் வீட்டின் அயலவர்கள் எனவும் இரு குடும்பங்களுக்கும் இடையில் நீண்ட காலமாக காணி தகராறு இருந்து வருவதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் போலீஸ் உத்தியோகத்தர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட சம்பவம் தொடர்பில் இதுவரை தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. இந்நிலையில் உயிரை மாய்த்து கொண்ட அதிகாரி வசிக்கும் வீட்டிற்கு 11 கிலோமீட்டர் தூரத்தில் கொல்லப்பட்ட போலீஸ் அதிகாரி வசிப்பதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அத்தோடு போலீஸ் உத்தியோகத்தரை கொன்றுவிட்டு 13 கிலோமீட்டர் தூரம் வந்து தாயையும் மகளையும் கொன்றுவிட்டு போலீஸ் நிலையத்திற்கு திரும்பியவர் மனைவிக்கு அழைப்பை ஏற்படுத்தி தன்னை தேட வேண்டாம் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் தனது வங்கி புத்தகத்தில் உள்ள பணத்தை எடுத்து 3 பிள்ளைகளையும் கவனித்துக் கொள்ளுமாறு அவரது மனைவியிடம் கூறியுள்ள நிலையில் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். இதேவேளை அவர் அதிகாலை 2:05 மணியளவில் போலீஸ் நிலையத்தை விட்டு வெளியே சென்றமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. 32 கிலோமீட்டர் தூரம் சென்று பிறகு அதிகாலை 2:45 மணியளவில் போலீஸ் அதிகாரி சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார்.
இந்த கொலையின் பின்னர் அதிகாலை 3:15 மணியளவில் தாயும் மகளும் கொல்லப்பட்டுள்ளனர். பின்னர் தான் கடமையாற்றும் போலீஸ் நிலையத்துக்கு வந்து குறித்த அதிகாரி அதிகாலை 4:10 மணியளவில் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அத்துடன் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என்பதோடு காணி தகராறில் தாய் மற்றும் மகளின் கொலை இடம்பெற்றுள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது. இரு தினங்களுக்கு முன்னர் பேருந்து சாரதியை தாக்கிய சம்பவத்தில் உயிரிழந்த போலீஸ் அதிகாரிக்கு எதிராக முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது. உயிரை மாய்த்து கொண்ட போலீஸ் கான்ஸ்டபிளே குறித்த முறைப்பாட்டை பதிவு செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
ඝාතනයට ලක්වුණු මව සහ දියණිය දෙදෙනාගේ නිවස ආසන්නයේ තමයි මේ ජීවිතක්ෂයට පත්වුණු සියදිවි නසාගත් බවට සැක කරන පොලිස් නිලධාරියා පදිංචි වෙලා ඉන්නේ. ඒ වගේම ඔවුන් අතර ඉඩමක් පිළිබඳ ආරවුලකුත් තිබෙන බවට මේ වන විට වාර්තා වෙනවා. අනෙක් පොලිස් කොස්තාපල්වරයාව ඝාතනය කිරීමට හේතුව කුමක්ද කියලා මෙතෙක් අනාවරණය වෙලා නැහැ.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் 5 கடைகள் மற்றும் கோவிலையும் உடைத்து திருடிய குற்றச்சாட்டில் இருவர் புதுக்குடியிருப்பு போலீசாரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதுக்குடியிருப்பு சந்திக்கு அண்மையில் அமைந்துள்ள கடை, வைத்தியசாலைக்கு முன்பாக அமைந்துள்ள கடை, மந்துவில்லில் ஒரு கடை, கார்மெண்ட்ஸ் அருகே ஒரு கடை, செம்மன்குன்றில் ஒரு கடை என 5 கடைகளும் புதுக்குடியிருப்பு நாகத்தம்பிரான் ஆலயத்தில் உண்டியலும் உடைக்கப்பட்டு பணமும் பொருட்களும் திருடப்பட்டுள்ளன. இதையடுத்து புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை அடுத்து போலீசார் குறித்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட குறித்த சந்தேக நபர்களிடம் இருந்து திருடப்பட்ட 46,230 ரூபாய் பணமும் திருடப்பட்ட பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை 50 சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி askcandidates2024@virakesari.lk எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது 077 6029767 எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் 160, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். பிரித்தானியா முழுவதும் போராட்டங்களும் கலவரங்களும் வெடித்து வரும் நிலையில் கலவரக்காரர்களை வீடு வீடாக சென்று பிரித்தானிய போலீசார் கைது செய்து வருகின்றனர். சவுத் போர்ட் பகுதியில் கடந்த ஜூலை மாதம் 29ஆம் தேதி 17 வயது சிறுவன் ஒருவன் நடத்திய வன்முறை தாக்குதலுக்கு பிறகு ஒட்டுமொத்த பிரித்தானியாவிலும் கலவரங்கள் வெடித்துள்ளன. சவுத் போர்ட்டில் ஆரம்பித்த கலவரங்கள் லிவர்பூல், லண்டன் மற்றும் மிடில்ஸ்ப்ரோ போன்ற முக்கிய நகரங்கள் வரை பரவி தற்போது கட்டுப்பாட்டை மீறியுள்ளது. இந்நிலையில் போராட்டத்தில் வன்முறையை மேற்கொண்ட கலவரக்காரர்களை பிரித்தானிய போலீசார் அதிரடியாக கைது செய்து வருகின்றனர். அந்த வகையில் சந்தர்லாந்து பகுதியில் வன்முறையில் இறங்கிய குடியேற்ற எதிர்ப்பு கிளர்ச்சியாளர்களின் வீடுகளுக்கு நேரடியாக சென்று கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. 1971ஆம் ஆண்டு இடம்பெற்ற பங்களாதேஷ் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற தியாகிகளின் குடும்பத்தினருக்கு அரச வேலைகளில் 30% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் ஆளும் கட்சியான அவாமி லீக் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு அதிகளவில் வேலைவாய்ப்பு கிடைப்பதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்த நிலையில் அரச வேலையில் தியாகிகளின் குடும்பத்தினருக்கு வழங்கப்பட்ட இட ஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டுமென அந்நாட்டு மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டம் வன்முறையாக மாறியதால் அரசு அதனை தடுக்கும் முயற்சியில் ஈடுபட்ட போது 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்நிலையில் இந்த நிதி ஒதுக்கீட்டு சட்டத்தை தற்காலிகமாக அந்நாட்டு உயர்நீதிமன்றம் நிறுத்தி வைத்தது. இந்நிலையில் நேற்று பிரதமர் ஏக் ஹசீனா தலைமையிலான அரசு பதவி விலக வேண்டும் என மீண்டும் மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் போராட்டக்காரர்களுக்கும் அவாமி லீக் கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் இடையில் போராட்டம் வெடித்தது. போலீசாரும் போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தினர். இந்த வன்முறையில் 91 பேர் உயிரிழந்துள்ளனர். நிலைமையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்காக ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டுள்ளதோடு அங்கு இன்று முதல் பொது விடுமுறையும் வழங்கப்பட்டுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.